மதுரையில் அமையவுள்ள மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரையில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படவிருக்கிறது. இது தொடர்பாக ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் ஆய்வு மேற்கொள்கிறார்கள். இரண்டு வழித்தடங்களில் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாயில் முதல் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. மதுரையில் அமையவுள்ள மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள், மெட்ரோ அதிகாரிகள் தற்போது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார்கள். மதுரையில் அமையவுள்ள மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகளும் மெட்ரோ அதிகாரிகளும் தற்போது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக மதுரை மக்களுடைய ஒரு நீண்டகால கனவாக மதுரையில் மெட்ரோ அமைக்க வேண்டும் என்பது ஒரு நீண்ட கோரிக்கை. இதனைத் தொடர்ந்துதான் மதுரை திருமங்கலம் இருந்து ஒத்தக்கடை பகுதி வரை அந்த மெட்ரோ திட்டத்தை அமைப்பதற்காக ஏற்கனவே தமிழக அரசு தெரிவித்திருந்தது. முதல் கட்டமாக அந்த டிபிஆர் என்று சொல்லக்கூடிய விரிவான ஒரு திட்ட அறிக்கை எங்களுக்கு ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட அந்த திட்ட அறிக்கை மத்திய அரசிடமும் அதே போன்று தமிழக அரசிடமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி நானூறு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் அமைப்பதற்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவு வழித்தடம் அமைக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே தமிழக அரசு பட்ஜெட்டில் இது தொடர்பாக இந்த திட்டம் தொடர்பாக சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்திருக்கிறது. மேலும் விரிவான ஒரு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு தற்போது அதனுடைய மொத்த மதிப்பீடு என்பது பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடியாக உயர்ந்திருக்கிறது. இதனிடையே ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியினுடைய அதிகாரிகளும் நேரடியாக நேற்று சென்னையில் இது தொடர்பாக, அதாவது மதுரை, கோயம்புத்தூர் ஆகிய இரண்டு இடங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். நேரடியாக கள ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக தற்போது அவர்கள் வந்திருக்கிறார். மெட்ரோ திட்டத்தினுடைய முக்கிய அதிகாரிகளும் அதே போன்று இந்த முதலீட்டு வங்கியை சேர்ந்த அதிகாரிகளும் நேரடியாக இந்த பகுதிகளுக்கு, குறிப்பாக மதுரை இருக்கிற ஒத்தக்கடை பகுதி, அதே போன்று மாட்டுத்தாவணி, மதுரை ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த மெட்ரோ ரயில் செல்லக்கூடிய பகுதிகளிலும் நேரடியாக அந்த அதிகாரிகள் ஆய்வுகளை செய்து உரிய, அதாவது இந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக மேலும் ஆலோசனை நடத்துவார்கள். குறிப்பாக சென்னையில் தலைமைச் செயலாளர் உள்ள நிதி செயலாளரும் இந்த ஆலோசனை நடத்துவார்கள் என்று தெரியப்பட்டு தெரிய தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை கோயம்புத்தூரிலும் அதைத் தொடர்ந்து இந்த அதிகாரிகள் சென்னையிலும் நாளை மறுநாள் சென்னையிலும் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்வார்கள் என்று தெரிகிறது.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.